நல்லடியார்களே எதிர் வருகின்ற பத்தொன்பதாவது திகதி வெள்ளிக்கிழமை ஸ்ரீலங்கா தௌஹி ஜமாத் மட்டக்களப்பு மாவட்டத்துடைய ஏற்பாட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்படுகின்ற மெண்டிசியன் கம்பெனி என்ற மதுபான எதிரான ஆலைக்கு மாவட்ட ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றது இன்றைக்கு ஆட்சி கூடிய இந்த நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் தேர்தல் பிரசாரங்களிலே மக்களுக்கு முன்வைத்த வாக்குறுதிகளை நாங்கள் எடுத்து நோக்கினோம் என்று சொன்னால் அதில் பிரதானமாக மக்கள் மன்றத்திலே தேர்தல் பிரசாரங்களிலே முன்வைக்கப்பட்ட வாக்குறுதி என்ன மதுவற்ற நாடாக இலங்கை நாட்டை உருவாக்க வேண்டும் இலங்கை நாட்டில் அதிகமான இளைஞர்கள் பெரியவர்கள் என்ற வயது வித்தியாசம் இல்லாமல் மதுவுக்கும் போதைக்கும் அடிமையாக இருக்கின்றார்கள் இந்த மது போதையற்ற நாடாக இலங்கை நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளை அடிப்படையாக வைத்து இந்த நல்லாட்சி அரசாங்கம் இன்றைக்கு அரியணை ஏறி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றது அந்த பகுதியை நாங்கள் எடுத்து நோக்கினோம் என்று சொன்னால் இலங்கையினுடைய இலங்கை நாட்டிலே மதுபாவனைகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்ற மாவட்டங்களிலே மூன்றாவது இடத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்றது முதல் இடத்தில் யாழ்ப்பாணம் இருக்குது இரண்டாவது நூரலிய பகுதி இருக்கின்றது மூன்றாவதாக மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கின்றது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு மாதத்துக்கு அரசாங்கத்துக்கு இந்த போதையினால் மது பாவனையினால் வருகின்ற வருமானம் நாற்பத்தி ஒரு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்கள் ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்களுக்கு நாற்பத்தி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்களை செலவழித்து மதுபானம் பாவிக்கக்கூடிய பகுதியில் இருக்கின்றார்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் நாங்க எடுத்தா சிறுபான்மை மக்கள் முஸ்லிம் தமிழ் மக்கள் தான் அதிகமாக அந்த பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அரசாங்கத்துடைய அந்த கணிப்பீட்டின் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருபது மதுபான கடைகள் தான் திறப்பதற்கு அனுமதி கொடுக்க முடியும் தாண்டி இப்போது எட்டு மதுபான கடைகள் இருக்கின்றது மதுபான எண்ணிக்கையே எட்டால் அதிகரித்திருக்கின்றது இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஒரு மதுபான ஆலை நானூத்தி ஐம்பது கோடி செலவில் பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பிலே ஒரு மிகப்பெரிய மதுபான ஆலை நிர்மாணிக்கப்படும் என்று சொன்னால் அந்த பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத ஏனைய மதங்களை பின்பற்றுகின்ற அந்த மக்களின் எதிர்காலம் எப்படி அமையும் அவர்களுடைய பொருளாதாரம் அவர்களுடைய குடும்ப அம்சங்கள் குடும்பம் சீரழிவுக்கு உள்ளாகாதா இன்னைக்கு குடும்ப தகராறுகள்ல முதன்மையான காரணமாக இருக்கின்றது இந்த போதை பொருள் மதுபாவனைகளுக்கு அடிமையாக நேரத்தில் தான் அதன் மூலம் குடும்பத்தில் சண்டை தரவுகள் விவாகரத்துகள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மனைவிய கணவன் கொலை செய்வது இது போன்ற பல்வேறு குடும்பத்தில் அசிங்கங்கள் அருவறுக்கத்தக்க காரியங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு பிரதான காரணமாக காணப்படுவது இந்த போதை மது பாவனைகள் அப்ப ஒரு பக்கம் குடும்பத்தை சீரழிக்குது பிள்ளைகளை அனாதையாக்கி கொண்டிருக்கின்றது நம்முடைய பொருளாதாரத்தை கேள்விக்குறியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது அப்போ அந்த மாவட்டம் ஆல்ரெடி இது போன்று சிறழ்ந்திருக்கிற நேரத்தில் இந்த மது ஆலை அங்கே நிர்மாணம் செய்யப்பட்டு இலகுவான முறையில் மக்களுக்கு கிடைப்பதற்கு மதுபானங்கள் பரிமாறப்படுகின்ற நேரத்தில் அந்த பகுதியுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறாதா அப்ப இதை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் நம்முடைய குரலை நாங்கள் ஆணித்தரமாக பதிய வைக்கணும் அந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல எந்த பகுதியிலையும் இது போன்ற மதுபான ஆலைகள் நிர்மாணிக்கப்படக்கூடாது மதுவற்ற நாடாக இலங்கை நாட்டை உருவாக்குவேன் என்று ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லிவிட்டு அந்த மது ஆலையை நிர்மாணம் செய்வதற்காக வேண்டிய பிரதேச சபையுடைய அனுமதி கொடுக்கப்படல அந்த கிழக்கு மாகாணத்துடைய அனுமதி கொடுக்கப்படல நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்து அனுமதி கொடுக்குது என்று சொன்னால் இந்த நல்லாட்சி அரசாங்கம் செய்கின்றதா இல்லையா மதுவட்ட நாட உருவாக்கணும் ஒவ்வொரு நாளும் போதை பாவனையால் பேர் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் ஜனாதிபதி அவ்வப்போது பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கிற நேரத்தில் மக்களுக்கு சொல்லுவார் போதை இந்த அளவுக்கு உச்சானை கொம்பல இருக்குது புகையால் இவ்வளவு ஆபத்து இருக்கின்றது அவருதான் சுகாதார அமைச்சராக இருக்கிற நேரத்தில் சிகரெட் பாக்கெட்டுகள்ல அந்த புற்றுநோயை அடையாளம் வேண்டி அதற்குண்டான அந்த ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்செண்ண செய்யப்பட்டது மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது அந்த அடிச்சோ அடிக்கலையோ இன்னைக்கு சிகரெட் எவ்வளவு விலை உயர்த்தப்பட்டாலும் பாவிக்கக்கூடிய மக்கள் பாவித்துக் கொண்டு தான் இருக்கிறாங்க அப்போ ஒரு பக்கம் இப்படி முகத்தை காட்டிக்கொண்டு இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கத்துக்கு அதிக வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய இந்த மது நிர்மாணம் செய்வதற்கு அதனூடாக இந்த மது பாவனை இலகுவில் மக்களுக்கு சென்றடைவதற்குண்டான வழியை அரசாங்கம் செய்யும் என்று அந்த நிலைமை கேள்விக்குறியாக மாறும் இது போன்ற விஷயங்கள் அரங்கேற்ற கூடாது எந்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் மக்களாக இருக்கலாம் முஸ்லீம் அல்லாத மக்களாக இருக்கலாம் யாரும் தங்களுடைய எதிர்காலத்தை இழக்க கூடாது என்றால் இந்த மது ஆலையை நிர்மாணம் செய்யக்கூடிய பணி உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அதற்காக வேண்டி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திலே இனமத ஜாதி வேறுபாடுகளை தாண்டி பிரதேச வேறுபாடுகளை தாண்டி நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து ஒருமித்த குரலிலே அதற்கு எதிராக ஜனநாயக வழியிலே நாங்கள் குரல் கொடுப்போம் என்று சொன்னால் என்னுடைய அழுத்தத்தின் காரணமாக அது தடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது எனவே அன்புள்ள இது நம்முடைய குரலை ஆழமாக நாங்கள் பதிய வைக்க வேண்டும் இல்லை என்றால் எதிர்காலத்தில் எங்களுடைய தலைமுறை தான் பாதிக்கப்படும் நூலிய பிரதேசத்தை எடுங்க அந்த பிரதேசத்தில் யூனிவர்சிட்டிகள் தரமான கல்வியை வழங்கக்கூடிய பாடசாலைகள் அந்த கற்றறிந்த மாணவர்கள் இன்னின்ன வீதாசாரத்தில் இருக்கிறார்கள் என்று காட்ட முடியாது கல்வியில பின்தங்கிய பிரதேசமாக இருக்குது அப்ப கிழக்கு மாகாணம் முஸ்லிம்கள் அதிகம் வாழுகின்றார்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் வாழுகின்றார்கள் அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரம் நன்றாக இருக்கின்றது இந்த மது போதை பாவனைகள் அங்கே அதிக அதிகமாக ஊடு செய்யப்படுகிற நேரத்தில் ஒரு சமுதாயம் போதைக்கு அடிமையாகும் என்று பின்தங்கும் கலாச்சாரத்தில் பின்தங்கும் ஒழுக்க சீர்கேட்டுக்கு முன்னோடியான சமுதாயமாக அந்த சமுதாயம் மாறும் சிறந்த உதாரணமாக ஜாக்லிய சமுதாயத்தை எங்களுக்கு பார்க்கலாம் ரசூல்லா நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் ஜாகலிய மக்கள் எப்படி இருந்தார்கள் போதை மதுவுக்கு அப்படியே அடிமையான சமுதாயம் கேடுகட்ட சமுதாயமாக இருந்தது அப்போ நம்முடைய தலைமுறையை நாங்கள் பாதுகாப்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து நம்முடைய குரலை ஆழமாக பதிய வைத்து இந்த நிர்மாணிக்கப்படுகின்ற மது ஆலையை தடுத்து நிறுத்துவதற்கான நம்முடைய அனைத்து ஒத்தாசைகளையும் வழங்குவோம் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன்